வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு vithagan சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu channel நேயர்களே, என்னுடைய நாம் மற்ற சேனல்லே பேசக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்க்கவும், என்னுடைய கருத்துக்கள் எழுத்துக்களை நீங்கள் படிக்கவும் வசதியாக என்னுடைய vithagan eight six zero four five என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர், நான் பேசும் வீடியோக்களில் என் பேச்சுக்களுக்கு மட்டும்தான் நான் பொறுப்பேற்க முடியுமே தவிர இந்த வீடியோக்களின் தம்ப்நெயிலில் இடம்பெறும் போட்டோக்களுக்கும் தலைப்புகளுக்கும் நான் பொறுப்பாளி கிடையாது. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகிறேன். அண்மையில் பாரிமுனை பாரிஸ் கார்னர் காளிகாம்பாள் கோயிலில் கார்த்திக் முனுசாமி என்ற அர்ச்சகர் தன்னை தீர்த்தம் என்று சொல்லி மயக்க மருந்தை கலந்து கொடுத்து கற்பழித்து விட்டார் என்று தன்னை ஒரு ஒரு என்ன சன் டிவி சேனல் ஆங்கர் என்று சொல்லிக்கொண்ட ஒரு பெண் மீடியாக்களிடம் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். போலீஸ் ஸ்டேஷனிலும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். அந்த கேஸ் இப்போ நடந்து கொண்டிருக்கு. ஆனால் உண்மையில் அந்த பெண் சன் டிவி ஆங்கர் கிடையாது என்றும், மற்ற நிகழ்ச்சிகளுக்கு ஆங்கரிங் பண்ணுற ப்ரோக்ராம்ஸை சன் டிவியில் ஒளிபரப்பாவது உண்டு, அப்படித்தான் அந்த பெண் சன் டிவியில் தோன்றியிருக்கிறார் என்றும், அதை விட முக்கியமாக அந்த கார்த்திக் முனுசாமி என்பவருடன் இந்த பெண் அந்த அந்த அவருடைய குடும்பத்தினருடனே இந்த பெண் எவ்வளவு நெருங்கி பழகி வந்திருக்கிறார் என்றும், அவர் மீது கற்பழிப்பு புகார் கொடுத்ததில் முகாந்திரம் இல்லை என்றும், அந்த பெண்ணின் முந்தைய பேட்டிகளையும் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்திருக்கிற கம்ப்ளைண்ட்லையும் இருக்கிற முரண்பாடுகள் எல்லாம் சுட்டி காட்டி பிரபல ஜேர்னலிஸ்ட் மற்றும் யூடியூபர் திரு கார்த்திக் பிள்ளை ஆதாரத்துடன் சில நாட்களுக்கு முன்னால் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இதை எதுக்கு நான் இங்கே குறிப்பிடுறேன்னா, இந்த காலத்தில், குறிப்பாக இந்த காலத்தில் ஆண்களும் கூட பெண்களிடம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளவில்லை என்றால் அந்த பெண் கற்பை இழந்து வாழ்க்கை இழந்து பாதிக்கப்படலாம். ஒரு ஆண் பெண்ணிடம் பழகும்போது அவள் நல்லவளா கெட்டவளா என்று தெரிந்து கொள்ளாமல் எச்சரிக்கைத்தன்மை இல்லாமல் பழகினால் நற்பண்புகளும் நேர்மையும் கொண்ட ஆண் கூட வீணாக கெட்ட பெயரை சம்பாதித்து பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வாழ்க்கையே பாதிக்கப்படலாம். எனவே ஆண்களும் இந்த சமூகத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதை வலியுறுத்துவதற்காக இந்த நடிகர் சார்ந்த இந்த இன்னொரு நான் சொல்றது வேற ஒரு சம்பவம். அந்த நடிகர் சார்ந்த அந்த நடிகர் திருமணம் செய்திருக்கும் சேனல் ஆங்கர் சார்ந்த பழைய செய்தியை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இது வந்து சமூகத்துக்கு தேவையான எச்சரிக்கை உணர்வை கொடுப்பதற்காக நான் பேசுகிறேனே தவிர அந்த சம்பந்தப்பட்டவர்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. இப்போ கண்டென்ட் உள்ள போறேன். இந்த மாதத்தில் திருமணம் செய்திருக்கிறார், அதாவது இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார் ஒரு சினிமா நடிகர். இவர் பிக் பாஸிலும் கூட இடம்பெற்றிருந்தார். பிக் பாஸில் இடம்பெற்றிருந்த போது அங்கே மற்றவர்களை பற்றி கோல் மூட்டி பேசி நிறைய பார்த்த ரசிகர்களின் வெறுப்பை சம்பாதித்து ரசிகர்களால் நிறைய ட்ரோல் செய்யப்பட்டவர். இதன் காரணமாகவே பிக் பாஸில் கண்டஸ்டண்டாக போன கொஞ்ச நாட்களிலேயே ரசிகர்களால் எலிமினேட் செய்யப்பட்டு விட்டவர். இந்த நடிகர் ஒரு யூடியூப் சேனல் ஆங்கராக இருந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்திருக்கிறார். அந்த நடிகருக்கு இது இரண்டாவது திருமணம், அந்த பெண்ணுக்கு இது முதலாவது திருமணம். அந்த பெண்ணை பற்றி அந்த பெண் கூட நெருங்கி பழகிய இன்னொரு பெண், சினிமா துறை சார்ந்த பெண், என்னிடம் நேரடியாக சொன்ன தகவல்களைத்தான் நான் உங்களுக்கு தருகிறேன். ஒரு சினிமா எடிட்டர், அதாவது கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமா எடிட்டராக இருக்கிறார். டைரக்டர் பாண்டிராஜ் உள்ளிட்ட முன்னணி இன்றைய முன்னணி டைரக்டர்களிடம் கூட எடிட்டராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். பகவான் சிவபெருமானின் பெயரை கொண்டவர். அவர் டைரக்டர் ஆவதற்கு விரும்பி இருக்கிறார். பங்குச்சந்தை வர்த்தக தொழில் செய்யும் ஒரு தொழிலதிபரை, அதாவது ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடர் ஒருவரை அணுகி தன்னிடம் ஒரு நல்ல கதை இருப்பதாகவும் தனக்கு எடிட்டிங்கில் நிறைய வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால தன்னால் படம் டைரக்ட் பண்ண முடியும் என்றும் சொல்லி அந்த தொழிலதிபரிடம் கதையை சொல்லியிருக்கிறார். அந்த கதை அந்த தொழிலதிபருக்கு பிடித்து போனதாலும், அது மட்டுமல்லாமல் இந்த எடிட்டரை பற்றி சினிமா துறையில் விசாரித்திருக்கிறார். இந்த எடிட்டர் காதல் திருமணம் செய்து குடும்பத்தோடு குழந்தைகளோடு வாழ்ந்து வருபவர்.
இவருக்கு பொடி பீடி குடி லேடி என்று எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ஒரு நல்ல ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற மனிதர் என்று விசாரித்து தெரிந்து கொண்டு அந்த நம்பிக்கையின் பேரில் ஒன்றரை கோடி ரூபாய் முதலீட்டில் படம் தயாரிப்பதற்கு அந்த தொழிலதிபர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். லொக்கேஷன் பார்ப்பதற்காக இந்த டைரக்டரையும் கேமராமேனையும் அழைத்து கொண்டு லண்டனுக்கு கூட போய் வந்திருக்கிறார் அந்த தொழிலதிபர். அதன் பிறகு சென்னையில் பட கம்பெனி ஆஃபீஸ் போட்டிருக்கிறார். இந்த டைரக்டர்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வாய்ப்பு கேட்டு வந்து சேர்ந்தவர் தான் இந்த கண்டென்ட் நாயகி. அதாவது சமீபத்தில் நடிகரை திருமணம் செய்திருக்கும் அந்த ஆங்கர். அவர் வந்து முன்னாடி ஆங்கராக இருந்தவர், அதுக்கு பிறகு அசிஸ்டன்ட் டைரக்டராகி டைரக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ இந்த டைரக்டர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து சேர்ந்திருக்காரு. சேர்ந்த குறுகிய காலத்திலேயே சபலமில்லாமல் சலனமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த டைரக்டரின் மனதில் சலனத்தையும் சபலத்தையும் விதைத்திருக்கிறார். இதன் காரணமாக டைரக்டருக்கு தான் நெருங்கியவளாக இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஹோதாவை மனதில் வைத்துக்கொண்டு சரியாக வேலை செய்யாமல் ஓபி அடித்திருக்கிறார். இதை ஒரு அசோசியேட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டர் என்பவர் டைரக்டருக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கிறவர். அவர் இந்த பெண்கிட்ட ஏன் இப்படி வேலை செய்யாமல் இருக்கீங்க, இந்தந்த வேலை உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன்ல அப்படின்னு தட்டி கேட்டிருக்கிறாரு. இதன் காரணமாக அந்த அசோசியேட் டைரக்டரை பழிவாங்க முதலில் முடிவு செய்தார். இந்த படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் சேலத்தில் நடப்பதாக ஏற்பாடு. சேலத்துக்கு பட யூனிட் புறப்படும் போது டைரக்டர்கிட்ட அந்த அசோசியேட் டைரக்டர் இங்கேயே இருந்து சென்னையில் சென்னையிலேயே இருந்து ஆஃபீஸை பார்த்துக்கிட்டோம், நம்ம மட்டும் சேலத்துக்கு போகலாம் என்று சொல்லி அந்த அசோசியேட் டைரக்டரை கழட்டி விட செய்திருக்கிறார். டைரக்டரும் இந்த பெண்ணின் மீது இருந்த மயக்கத்தின் காரணமாக இவர் சொன்னதை செய்திருக்கிறார். சேலத்துக்கு போன பிறகு அங்கே விதவிதமான ஆடைகள், தான் விரும்பிய பல வகை உணவுகள் இதெல்லாத்தையும் பட கம்பெனி செலவில் டைரக்டர் மூலமாக வாங்கி என்ஜாய் செய்திருக்கிறார் இந்த பெண் அசிஸ்டன்ட் டைரக்டர். அதுக்கப்புறம் இங்கிருந்து ஏற்காடு பக்கம்தானே, நம்ம ரெண்டு பேரும் ஏற்காட்டுக்கு ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாமே என்று டைரக்டரின் மனதில் ஆசையை வளர்த்திருக்கிறார்.
டைரக்டரும் அதை ஏற்றுக்கொண்டு பட யூனிட்டிடம் தானும் அந்த பெண்ணும் லொக்கேஷன் பார்ப்பதற்காக ஏற்காடு போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். லொக்கேஷன் பார்ப்பதற்காக ஒரு டைரக்டர் எந்த இடத்துக்கு போனாலும் அவருடன் வேறு யார் போவார்களோ இல்லையோ, படத்தின் ஒளிப்பதிவாளர் கட்டாயம் போவார். அதுதான் சினிமா உலக வாடிக்கை. ஆனால் இவர் ஒளிப்பதிவாளரை கூட கூட்டிக் கொள்ளாமல் அந்த பெண்ணை மட்டுமே கூட்டிக் கொண்டு ஏற்காடு போவதாக யூனிட்டில் சொல்லியிருக்கிறார். அந்த பட தயாரிப்பாளர், அதாவது தொழிலதிபர், தன் சார்பாக ஒரு பெண்ணை அந்த யூனிட்டில் தங்க வைத்திருக்கிறார். அக்கௌண்டன்ட்டாக ஒரு பெண்ணை யூனி அக்கௌண்டன்ட்டாக யூனிட்டில் தங்க வைத்திருக்கிறார். அந்த பெண் அக்கௌண்டன்ட் அந்த தயாரிப்பாளரிடம் நடந்த எல்லா விஷயங்களையும் அவ்வப்போது அப்டேட் கொடுத்திருக்கிறார். கடைசியாக அந்த டைரக்டர் அந்த பெண்ணை மட்டும் அழைத்து கொண்டு ஏற்காடு போய் வரப்போவதாக, லொகேஷன் பார்க்க என்ற பெயரில் போய் வரப்போவதாக சொல்லியிருக்கிறார். உடனே அந்த ப்ரொடியூசர் எல்லா ஏற்பாடுகளையும் அப்படியே நிறுத்தணும் என்று ஆர்டர் போட்டுவிட்டு சேலத்துக்கு போய் அந்த டைரக்டரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கிறார். நீங்கள் நல்லவருன்னு நம்பி தான் நான் உங்களை நம்பி இந்த படத்தை தயாரிக்க ஒன்றரை கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன் வந்தேன். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களை நம்பி இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன். பரவாயில்ல, அது எனக்கு புத்தி கொள்முதல். இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் நான் செலவு பண்ணினாலும் எனக்கு புத்தி கொள்முதல் ஆச்சு. இனிமே வந்து இது போல யாரையும் நம்பக்கூடாதுன்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன். இனிமே இந்த படம் மூவ் ஆகாது, ப்ரொசீட் ஆகாது. இந்த படத்தை நான் ட்ராப் பண்ணிடுறேன். எல்லாரும் கிளம்பி அவங்கவுங்க ஊருக்கு போய் சேருங்க என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு அந்த டைரக்டரின், அதாவது இன்னும் அவர் டைரக்டர் ஆகவே இல்லை. இதை நான் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் பாவம் அந்த டைரக்டருக்கு பிறகு வேற பட வாய்ப்பே வரவில்லை. இந்த சம்பவம்லாம் கேள்விப்பட்டதால் வேற எந்த ப்ரொடியூசரும் அவரை வைத்து படம் தயாரிப்பதற்கு முன் வரவில்லை. எனவே அவரை டைரக்டர் என்று சொல்வதை விட எடிட்டர் என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். இப்போதும் அவர் எடிட்டராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார் சினிமா உலகில். அந்த எடிட்டரின் மனைவி அந்த பட யூனிட்காரங்க அவங்க அவங்க ஊருக்கு போய் சேர்வதற்கு டிக்கெட் புக் செய்திருக்கிறார். அப்படியாக இந்த ஆங்கர் அந்த ஆங்கர் பெண்ணுடைய சொந்த ஊர் மதுரை. மதுரைக்கு போவதற்கு டிக்கெட் புக் செய்யட்டுமா என்று கேட்டிருக்கிறார் அந்த எடிட்டரின் மனைவி. ஆனால் இந்த ஆங்கர் பெண்ணோ, அதாவது அசிஸ்டன்ட், அந்த படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர், அந்த பெண்ணோ, எனக்கு மதுரைக்கு டிக்கெட் போடாதீங்க, பெங்களூருக்கு டிக்கெட் போடுங்க, எனக்கு பெங்களூரில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் நடிக்க வேண்டியது இருக்குது என்று சொல்லியிருக்கிறார். சரி என்று அந்த எடிட்டரின் மனைவியும் இந்த பெண்ணுக்கு பெங்களூருக்கு டிக்கெட் போட்டு விட்டார். அதன் பிறகு ரெண்டு நாள் கழிச்சு இந்த பெண்ணின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பெங்களூரில் ஒரு பப்பில் ஒரு ஆண் நண்பர் கூட குடித்து விட்டு பேசி கொண்டிருப்பதாக ஒரு ஃபோட்டோவை அவரே, அந்த பெண்ணே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அந்த எடிட்டருடைய மனைவி நொந்து போய்விட்டார். எவன் கூடவோ பப்பில் போய் கூத்தடிக்கிறதுக்கு தன்னை வந்து பெங்களூருக்கு டிக்கெட் போட சொல்லியிருக்காளே இவோ அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க, அந்த யூனிட்டை சேர்ந்த மற்றவங்க கிட்ட அந்த எடிட்டரின் மனைவி சொல்லி வேதனைப்பட்டிருக்கிறார். இந்த ஆங்கர் பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவர் பிளஸ் டூ படித்த காலத்திலிருந்தே பலரால் பாலியல் ரீதியாக ஏமாற்றப்பட்டிருக்கிறார் என்றும், அதனால் ஆண் வர்க்கத்தின் மீதே எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது, நானும் ஆண்களை வந்து அவங்க கிட்டேருந்து பணம் வாய்ப்புகள் போன்றதை வாங்கிக்கிட்டு அவங்கள தூக்கி எறிஞ்சிருவேன், என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் என்பவர்கள் எனக்கு யூஸ் அண்ட் த்ரோ தான் என்று அந்த பெண்ணே இன்னொரு பெண்ணிடம் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுக்கு மனநலம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருப்பதாக கூட கேள்விப்பட்டேன். அதாவது ஒரு முறை அவங்க அப்பா ஃபேமிலியில் வந்து கோபமாக ஏதோ பேசிகிட்டு இருந்தப்போ, பேசுறது நிறுத்துங்க, இல்லாட்டி வந்து கையை அறுத்துப்பேன்னு சொல்லிட்டு அந்த பெண் மிரட்டி இருக்கிறார். அந்த அப்பாவும் அதற்கு வந்து அடங்கி பேசாமல் இருந்துட்டார். ஆனால் இன்னொரு சந்தர்ப்பத்தில் அந்த பெண் வந்து நிஜமாகவே தன்னுடைய கையை கத்தி எடுத்து அறுத்து கொண்டாராம். ஏண்டி இப்படி செஞ்சேன்னு அவங்க அம்மா பதறி போய் கேட்டப்போ, அப்பா தேவையில்லாமல் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கா, திட்டிட்டு இருக்காரு, அதனால தான் அப்படி செஞ்சேன்னு சொன்னாங்களாம் சொன்னாங்களாம் அந்த அந்த பெண். ஆனால் உண்மையில் அப்படி ஒரு சம்பவம் அங்கே நடக்கவே இல்லை. அப்பா அந்த இடத்தில் இருப்பதாகவும் அப்படி வந்து சண்டை போட்டு கொண்டிருப்பதாகவும் யாரையோ திட்டி கொண்டிருப்பதாகவும் ஒரு மன கற்பிதத்தில் ஹலுசினேஷன் சொல்லுவாங்க சைக்காலஜியில், அந்த மாதிரி ஒரு ஹலுசினேஷனில் பாதிக்கப்பட்டு அந்த பெண் கையை அறுத்து கொண்டார் என்று கேள்விப்பட்டேன். அதே போல முன்னே அவருக்கு அந்த மாதிரியான மனநலம் சார்ந்த பிரச்சனையும் இருந்திருக்கிறது. இப்போ அதை அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து குணப்படுத்தி கொண்டாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் ஒரு பெண்ணால் ஒரு பெண்ணால் அல்லது சில பெண்களால் ஒரு ஆண் பாதிக்கப்பட்டால் எப்படி ஒட்டுமொத்தமாக பெண் வர்க்கமே மோசம் என்று ஒரு ஆண் முடிவு செய்வது தவறோ, அதே போன்ற தவறுதான் சில ஆண்களால் பாதிக்கப்பட்ட பெண் ஆண் வர்க்கமே மோசம் என்று சொல்வது மிகப்பெரிய தவறு. இந்த விழிப்புணர்வை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இதை நான் பேசியிருக்கிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் எதிர்பார்க்கிறேன் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.